சுகன்யாவுடன் முதலிரவு, பெண்மையின் வாசம். ஒரு வழியாக சுகன்யாவுடன் சுந்தரேசனுக்கு தடபுடலாக கல்யாணம் நடந்து முடிந்தது. அடுத்ததாக அவன் முதலிரவுக்காக ஏராளமான எதிர்பார்ப்பில் எப்போடா சாந்தி முகூர்த்தம் வரும் என்று காத்திருந்தான். பல வருடங்களுக்கு முன்பே உடல் தயாராக இருந்தாலும் திருமணம் என்கிற ஒரு சமூக அங்கீகரிப்புக்காக அவன் காத்திருக்க வேண்டும் என்பது அவனுக்கு சுத்த அபத்தமாகப்பட்டது. எனினும் வேறு வழியில்லை. அப்பா கல்யாண பேச்சை ஆரம்பித்ததுமே அவன் மனசில் முதலிரவு வேட்டைதான் ரகசியமாக முதல் முதலில் மையம் கொண்டது. 13 வயதிலிருந்து 25 வயது வரையில் ஏறக்குறைய ஒரு மாமாங்கம் ஒரு பெண்ணின் அருகாமைக்காக சுந்தரேசன் ஆவலுடன் காத்திருந்தான். இந்த காத்திருத்தல் மிகவும் ஏக்கமானது, கஷ்டமானது, கொடுமையானது. அந்த காத்திருத்தல் இன்றுதான் நிறைவேறப் போகிறது. இனி தனக்காக ஒரு பெண் வரப்போகிறாள் என அவனில் மிகுந்த உற்சாகத்தை உண்டாக்கியது முதலிரவு. சுகன்யா தலையை குனிந்தபடி அறையினுள்ளே வந்தாள். மயில் கழுத்து நிற பட்டுப்புடவை அவளுடைய சந்தன நிறத்திற்கு மிகவும் எடுப்பாக இருந்தது. வாசனை பூக்களால் அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்த ஈசி அறையின் நறுமணம் சூழ்ந்த அகன்ற கட்டிலின் மெத்தையிலே அமர்ந்திருந்த சுந்தரேசன் அவளையும் தன்னருகே கட்டிலில் அமர வைத்தான். பின்பு களைப்போடும் ஓய்வோடும் அவசர தேவையோடும் தன் மனைவி சுகன்யாவின் பட்டுப்புடவை நிறைந்த இளம் மடியில் உரிமையுடன் தலை வைத்து நீலவாக்கில் படுத்து கொண்டான். புத்தம் புதிய பொன் வளையல்கள் நிறைந்த கைகளால் தன் கணவரின் கரிய கேசத்தை காதலுடன் அலைந்தபடி சுகன்யா வர்ணம் உலராத சித்திரம் போல் வியர்வையுடன் வெகுளியாக அமர்ந்திருந்தாள். வெகு நேரம் வரைக்கும் அந்த தோற்றத்திலேயே இருவரும் பேச்சு இல்லாமலேயே இருந்தார்கள். சுந்தரேசனுக்கு பட்டு புடவையின் பெண் மனத்தை நுகர்ந்தபடியே பேசாமல் படுத்தே இருக்கலாம் போல் இருந்தது. அத்தனை களைப்பாக இருந்தது அவனுக்கு. படுத்திருந்த நிலையிலேயே விழிகளை மட்டும் உயர்த்தி சுகன்யாவின் முகத்தை ஏறிட்டு பார்த்தான். என்னங்க? சுகன்யாவின் மெல்லிய குரலில் அன்போடு கேட்டாள். கால் வலிக்குதா? சுந்தரேசனும் மென்மையான குரலில் கேட்டான். இல்லையே, நிம்மதியா இப்படியே விடிய விடிய படுத்திருக்கணும் போல இருக்கு. தாராளமா படுத்துக்கோங்க. எப்பா கல்யாணம்னு சொல்லி இந்த கோடையில அதுவும் அக்னி முன்னால உட்கார வைத்து நன்மை பெண்டை எடுத்துட்டாங்க. சுகன்யா மௌனமாக இன்னும் சுந்தரேசனின் தலைமுடியை அலைந்து கொண்டிருந்தாள். சுகன்யா, நமக்கு இது முதல் இரவு மாதிரியே தெரியலை. ஏன்? கல்யாணத்துக்கு முன்னாடியே 4-5 தடவை நான் உன் வீட்டிலேயும் என் வீட்டிலேயும் மீட் பண்ணி பேசிக்கிட்டது இப்ப உன்னிடம் தனிமையில் பழக ரொம்ப ஈஸியா இருக்கு. உனக்கு எப்படி தோணுது?
எனக்கு எந்த மாதிரியும் தோணலை. என்னை உனக்கு பிடிச்சிருக்கா சுகன்யா? நிஜமாவே பிடிச்சிருக்கா? சுகன்யாவின் வளையல்கள் நிரம்பிய கைகள் அவனை நெஞ்சில் கோத்து இறுக்கிக் கொண்டன. சுதந்திரத்துடன் கூடிய ஒரு பெண்ணின் அருகாமையுடன் தனிமையும் கிடைத்த கிலுகிலுப்பில் அவனுடைய உடம்பில் ஒவ்வொரு செல்லும் உயிர்த்தெழுந்தது. காதலுடன் அவளின் செழுமையான புறங்கையை பற்றி முத்தமிட்டான். உடலில் புதிய வெந்நீர் ஓட்டம் ஆரம்பிப்பது தெரிந்தது. ஏறிட்டு அவளை நோக்கினான். சுகன்யாவின் கழுத்திலிருந்து தொங்கிக் கொண்டிருந்த புத்தம் புதிய பொன் ஆபரணங்கள் இன்னும் மேலும் அழகை சேர்த்தது. தங்க சங்கிலியில் கோக்கப்பட்ட கற்கள் பதிக்கப்பட்ட அன்ன பறவைகளை தொட்டு சுந்தரேசன் முத்தமிட்டான். அந்த அன்ன பறவையில் கூட சுகன்யாவின் வாசனையை அவனால் நுகர முடிந்தது. அவளின் மெல்லிய சுகந்தம் அவனை கிறங்கடித்தது. எனக்கு நீ வேணும் சுகன், எனக்கு நீ வேணும் சுகன் என்று பிதற்றினான். அந்த பிதற்றல் சுகன்யாவையும் உடல் கிளற செய்தது. உடல் முழுவதையும் கனம் பெற செய்தது. நேரம் போவது தெரியாமல் இருவரும் காதல் மயக்கத்தில் உரையாடினர். மேஜையில் இருந்த கடிகாரம் மணி 4:30 என்று காட்டிக் கொண்டிருந்தது. தன்னை அறியாமல் களைப்பில் சிறிது நேரம் கழித்து அரைகுறை தூக்கத்தில் இருந்த சுகன்யா முழு பிரகஞ்சை பெற்ற போது அவளின் நெஞ்சில் முகம் புதைத்தபடி சுந்தரேசன் தூங்கிக் கொண்டிருந்ததை உணர்ந்தாள். ஓர் இளம் மனைவிக்கு இது ஓர் உன்னதமான ரம்மியமான கணம். அவளுக்கே உரியவன் அவனை மறந்து அவளை நெஞ்சில் புதைந்து தூங்கி கிடப்பது முன்னிரவு காதல் பெருக்கை நினைவில் குவித்து காட்டும் ஒளிவட்டம். எப்படி தன்னை ஒரு ராஜ குதிரையாக முயங்கியவன் அயர்ந்து போய் தூங்குகின்றான். சுகன்யா இழை கூட அசைந்து விடாமல் அப்படியே படுத்திருந்தாள். சுந்தரேசன் அவளுடைய மனசு பூராவும் நிறைந்து போயிருந்தான். கடுகளவு கூட அவனின் மனம் கோணாமல் அவனை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என நினைத்தாள். தன்னை துளி கூட மிச்சம் வைக்காமல் அவனுக்கே வார்த்து விட வேண்டும் என்பதையே லட்சியமாய் தனக்குள் வார்த்து கொண்டாள். தன்னை சுந்தரேசனுக்கு ஈந்துவிட்ட விச்ராந்தியாலும் மனசுகம் அடைந்திருந்தாள். தாம்பத்தியத்தில் இது ஒரு பிளவுபட்ட வினோத சுழற்சி. மனைவி கணவனுக்கு தன்னை கொடுப்பதாய் நினைக்கின்றாள். கணவன் தனக்கு வேண்டியதை மனைவியிடம் பெற்றுக்கொள்வதாய் எண்ணுகின்றான். சுகன்யா தன் உடலில் புதிதாய் இணைந்திருக்கும் தாலியை கற்புடன் தொட்டு முத்தமிட்டு கொண்ட போது அவனுடைய உடலில் சிறிய அசைவுகள் ஏற்பட்டதை கவனித்து கொண்டே இருந்தாள். அயர்வுடன் அவன் சற்றே புரண்டான். அவனுடைய உதடுகள் எதையோ முணுமுணுத்தன. சுகன்யா கொஞ்சம் சுவாரஸ்யத்துடன் கணவனின் முனல்களையே கவனித்தாள். சுகன்யா, சுகன்யா என்று மெல்லிதாக புலம்பினான்.
அந்த புலம்பலுக்கு பின் மறுபடியும் அவன் ஆழ்ந்த தூக்கத்தில் அடங்கிவிட்டதும் அவள் மெதுவாக எழுந்து உட்கார்ந்தாள். தன்னுடைய பெயரை தூக்கத்தில் கூட உச்சரிக்கும் தன் கணவனின் முகத்தை ஒரு கணம் பாசம் பொங்க நோக்கினாள். அவளின் மனம் பெருமையால் பூரித்தது. காதலுடன் அவனுடைய முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அறை கதவு தட்டப்படும் சப்தம் லேசாக கேட்டது. அரவம் எழுந்து விடாமல் மிகுந்த ஜாக்கிரதையுடன் எழுந்து போய் கதவை திறந்தாள். அவளுடைய அம்மா கதவிலிருந்து சற்று பின் தள்ளி நின்று கொண்டிருந்தாள். என்னம்மா, வா, வெந்நீர் போட்டு வச்சிருக்கேன், முதல்ல நீ வந்து குளிச்சுடு. சரிம்மா, நீங்க போங்க, நான் ஒரு நிமிஷத்துல வரேன். மீண்டும் சுகன்யா தூங்கிக் கொண்டிருக்கும் கணவன் அருகில் போய் சற்று நேரம் நின்றாள். நிர்மலமான கணவனின் முகத்தையே ஏராளமான காதலுடன் பார்த்து கொண்டிருந்தாள். ஏசியின் குளிர் அதிகம் போல் உணர்ந்தாள். போர்வை எடுத்து ஒரு குழந்தைக்கு போர்த்தி விடுவதைப் போல் அவனுக்கு மிகுந்த அக்கறையுடன் போர்த்தி விட்டாள். தலைமயிரை விரல்களால் வாஞ்சையுடன் கோதிவிட்டாள். அவனை இனி நான் தான் பொத்தி பொத்தி பாதுகாப்பேன் என்கின்ற இருமாப்பு அவளிடம் கொப்பளித்தது. பிறகு நெற்றியில் முத்தமிட்டு அறையின் கதவை சாத்திவிட்டு குளிக்க சென்றாள். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.